வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு. நான் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே அந்த கவரை உள்ளே வச்சுட்டேங்க, கவனிக்கலை. பார்த்திங்கன்னா கிழங்குலேருந்து நல்லா வந்து முளைச்சி வந்துருச்சுங்க மஞ்சள் கிழங்கு. அதுக்கப்புறம் நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வாரம் நம்ம தோட்டத்துக்கு புது வரவாக கொஞ்சம் செடிகள் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வந்து நடவே இல்லைங்க. வெயில் அதிகமாக இருந்ததுனால நட்டு வைக்க முடியாமல் அப்படியே வச்சிட்டு இருந்தேன். அப்படியே வந்து கீழேயே வச்சு தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம் பேக்கெட்டில். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சிருக்குங்க நம்ம ஊரில். வாங்கிட்டு வந்த செடிகள் எல்லாத்தையும் மாற்றி வைக்கிறதுக்கு இதுதான் சரியான நேரம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவக்காய் செடி கிடையாதுங்க. அப்புறம் மிளகாயில் வந்து அந்த நீள நீளமான மிளகா, அப்புறம் இந்த செண்டு மல்லி இதெல்லாம் எதுவுமே இல்லை. டெய்லியாக வந்து நம்ம ஒரு கிழங்கு வாங்கிட்டு வந்து வச்சு இதே கலர் வந்து நிறைய பூ விட்டுட்டு இருந்ததுங்க. ஆனால் வந்து கிழங்கு என்னாச்சுன்னு தெரில, ஏதோ வேர்பூச்சி மாதிரி வந்து போயிடுச்சு. நம்ம தோட்டத்தில் இருக்கிற இந்த இலந்த பழம், ஜுஜூப் சொல்வீங்க இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் வச்சுருக்குங்க. மரம் நல்லா ஹைட்டாக போயிடுச்சு, நம்மளால் வந்து இதை எடுக்கக்கூட முடியல.
ஏன்டா பிளர்ராகவே தெரியுது?
ஆனால் எல்லா கிளையிலையும் பார்த்திங்கன்னா பச்சை பச்சையாக நிறைய வந்து காய்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்குங்க. பூக்களும் நிறைய இருக்குது. போன சீசனுக்கு மரம் நம்மளுக்கு சின்னதாக இருந்தது. கீழால் பழங்கள் ஒரு 10 பழம் மாதிரி கொடுத்தது. ஈஸியாக வந்து நம்ம எடுத்துட்டோங்க. இப்போ மரம் வந்து ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு. காய்கள் முத்தி பழுத்தா கூட நம்ம ஏதாவது குச்சி மாதிரி வச்சு கீழே இழுத்து தான் எடுக்கணுங்க.
தெளின்னு அப்படி
இன்றைக்கி வந்து நான் நட்டு வச்சுருந்த போன வாரம் நட்டு வச்சுருந்த நாற்றுக்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தப்போ பார்த்திங்கன்னா இதில் நிறைய காய்கள் வந்திருந்ததையே நான் அப்போ தாங்க கவனித்தேன்.
அட்லனா.
கீழால் இருக்கிற கிளையில மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டேன். பார்த்திங்கன்னா மேலே எல்லா பக்கமும் வந்து நிறைய பூக்கள் வச்சு இந்த இலந்த பழம் வந்து சூப்பராக வந்திருந்ததுங்க. நம்மளோட பலாப்பழ செடி ரொம்ப ஹைட்டாக ஒன்றும் வளரல. ஆனால் நிறைய காய் வச்சு வச்சு இந்த தடவை கீழே விழுந்துருச்சு, என்னன்னு தெரிலங்க. ரொம்ப ஈரமாக வெயில்னாலையான்னு இப்போ மட்டும் ஒரே ஒரு காய் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது கொஞ்சம் பெருசாகி வந்துச்சுன்னா இந்த சீசனுக்கு நம்மளுக்கு ஒரு பலாப்பழம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அது எப்படி இருக்குன்னு டெய்லி பார்த்துட்ருக்கேங்க. இந்த சீசனில் நம்மளுக்கு பார்படாஸ் செடி தாங்க நிறையா வந்துட்டுருக்கு. போன சீசன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாமே மல்பெரிகள் தினமும் கிடச்சிட்டு இருந்தது. மல்பெரிகள் வந்து டெய்லி நம்ம பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் பெர்ரிஸில். இந்த தடவை நம்மளுக்கு செடிகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த செடி யாரெல்லாம் புளிப்பை வந்து கொஞ்சம் விரும்புவீங்களோ அவங்களுக்கு இதாங்க சூப்பர் சாய்ஸு. ஏன்னா வந்து இது இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும்.
நிறைய பேர் உப்பு மிளகா போட்டும் கூட சாப்பிடுவாங்க. வாங்கிட்டு வந்திருந்த செடிகளை நடுறதுக்காக தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஈரம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. ஆனால் இந்த மாதிரி ஈரத்தில் கொத்தி கொத்தி வச்சு விட்டால் தான் நல்லா உயிர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்லேருந்து அப்படியே அந்த பேக்கெட்டோட மண்ணோடு எடுத்து எடுத்து அங்கங்கே சின்ன குழிகள் தோண்டி மிளகா செடி, அப்புறம் வந்து பந்தல் இருக்கிற இடத்துல கோவக்காய், ஒரே ஒரு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பேக்கில் வந்து டேலியா மருகு இதெல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்தியில் வந்து நான் இந்த மிளகா செடிகளை ஏற்கனவே அந்த பாரில் கொஞ்சம் தக்காளி நட்டு வச்சுருந்ததுங்க. தக்காளி தானாக முளைச்சி அந்த செடிகளை எடுத்து போட்டிருந்தேன். அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த மிளகா செடி, கத்திரிக்காய் இதெல்லாம் நட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக குழிகள் போட்டு விட்டுட்டு அப்படியே அங்கங்கே வச்சு விட்டாச்சுங்க. இது ஊதா வெரைட்டியில் கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய், நெய் மிளகா. நெய் மிளகா பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடி முருணையாக தான் இருந்ததுங்க. எல்லா செடியுமே நர்சரியில் அந்த மாதிரி தான் இருந்தது. சரி, நம்ம கொண்டு வந்து மருந்தடித்து நம்ம ஏதாவது இந்த மாதிரி இயற்கை மருந்துகள் ஏதாவது கொடுத்தோம்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி செண்டு மல்லி இல்லை அடுக்கு மல்லி சொல்வீங்க இல்லைங்களா, போன சீசனில் நம்மக்கிட்ட நிறைய பூத்திருந்தது. இந்த தடவையும் ஒரு நாற்று நட்டாச்சுங்க. டேலியா மட்டும் கிழங்கு வந்து நம்ம தரையில் வைக்கும்போது சீக்கிரம் கிழங்கு வந்து தண்ணி அதிகமாகும்போது அழுகல் வந்துடுது, அப்புறம் பூச்சி ஏதாவது அரிச்ச மாதிரி ஆயிடுதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து டேலியாவை நான் தரையில் போடலைங்க, ஒரு க்ரோ பேக்கில் நல்லா போட்டு விட்டாச்சு. நம்ம டெடி பேர் மேரிகோல்டு பார்த்திங்கன்னா சூப்பராக விரிஞ்சிருக்குங்க. நிறைய பூக்கள் வந்திருக்கு. ரெயின் லில்லியில் ஒரு பிங்க் கலர் பூ வந்துருச்சுங்க. மழை பெய்யும் போதே ரெயின் லில்லி தொடங்கிடுச்சு. மண்ணை தோண்ட தோண்ட நிறைய மண்புழுக்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. மண்புழுக்கள் தான் நம்ம மண்ணை நல்லா வளமாக்கி வச்சுக்கும். இதில் வந்து ஒரே ஒரு மருகு நாற்று வந்து வாங்கியிருந்து அதை போட்டுட்டேங்க.
இதுவும் விதைக்கிறவங்களுக்கு
நிறைய தம்பட்டை அவரை நீள நீளமாக காய்ச்சி நம்மளுக்கு வந்து தரையில் போய் முட்டுற அளவுக்கு நிறைய காய்ச்சிருந்ததுங்க. அதில் தேவையானதை மட்டும் பார்த்து முத்தி இருந்ததை மட்டும் பார்த்து எடுத்துட்டேன்.
வான டைம்ல தான் வேண்டாம்.
நான் கிச்சன் வேஸ்ட் அங்கங்கே போட்டு விட்டுருப்பேன், அதனால எல்லாமே செடிக்கு உரமாக மாறிடுங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு 10-12 தம்பட்டை அவரை வந்து பறிக்கிற அளவுக்கு நல்லா முத்தி இருந்தது. கீழால் நிறைய காய்கள் இருந்ததுங்க. இன்றைக்கி ரெடியாயிருந்த தம்பட்டை அவரைகளெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்து பார்த்து எடுத்தாச்சுங்க. பாருங்கள், ஒரு கை நிறையா நம்மளுக்கு சூப்பரான தம்பட்டை அவரை, அப்புறம் ஒரு 4-5 கத்திரிக்காய் கிடச்சிதுங்க. செகப்பார்லி எப்போவுமே பார்க்க சூப்பராக இருக்குங்க. அப்புறம் நம்ம தோட்டத்தில் இருக்கிற அரிசி முல்லை நல்லா குட்டி குட்டியாக வெள்ளையாக இருக்குங்க. காம்பு குட்டியாக இருக்கும், ஆனால் கட்டி வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். செடி பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு மழை பெஞ்சதுனால செடி அவ்வளோ அழகாக இருக்குங்க. டெடி பேர் மேரிகோல்டு மஞ்சள் கலரில் கார்டனுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம ஜினியாவில் ஒரு பூ வந்திருக்குங்க. இந்த பூ ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய கலர் இதில் இருந்ததுங்க. உள்ள brown colour, light cream colour, yellow colour அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கலர் மாறி ஒரு லைட் பிங்க் டார்க் பிங்க்காக மாறுங்க. நான் வச்ச இந்த மஞ்சள் கிழங்கு 2 நாள்லேயே பார்த்திங்கன்னா நல்லா உயிர் பிடிச்சிருச்சு. இந்த பக்கம் ஒரு ஊதா நூல்கோல், பர்பிள் கலர் நூல்கோல் வந்து நல்லா பெருசாக வளர்ந்துட்டுருக்குங்க. இது வளர்ந்துச்சுன்னா நம்ம இதையும் எடுத்துக்கலாம். இந்த பக்கம் இருக்கிற பூக்கள் நான் எடுக்கவே இல்லை. அடீனியமில் வந்து நம்மளுக்கு இப்போ தான் முதல் முதலாக மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா டார்க் பிங்க் கலர் அடீனியம் பூ. வெள்ளை அரளி வந்து நம்மளுக்கு கொத்து கொத்தாக இந்த வாரம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சிகப்பும் அப்புறம் வெள்ளை அரளி காம்பினேஷன் கட்டி போட்டோம்னா சாமிக்கு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டேன். கலர் மாறுற இந்த காட்டன் பூ வந்து இன்றைக்கி சூப்பராக ஒரு லைட் பேபி பிங்க் ஆகி நின்றுட்டு இருந்ததுங்க. அந்த பூ ஒன்று எடுத்தாச்சு. இதெல்லாமே நம்ம சாமிக்கு வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேஞ்சிங் ரோஸ், அதாவது இந்த பருத்தி பூ அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பறிக்காமல் விட்டேன். இன்றைக்கி ஒரு பூவை சூப்பராக பறித்து எடுத்துட்டேங்க. பேப்பர் மாதிரி பார்க்க அவ்வளோ அழகாக இருந்ததுங்க இந்த பூ. தோட்டம் வந்து மழை பெஞ்சதுனால ரொம்ப கசகசன்னு ஈரமாக தான் இருக்குங்க. மறுபடியும் மழை கூட வர ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள், நம்ம தாமரை குளத்துல தண்ணி ஆட ஆரம்பித்தாவே வந்து மழை வர ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். இனி நம்ம ரொம்ப நேரம் இருக்க முடியாதுங்க. இன்றைக்கி பறித்த பூக்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம போயாச்சுங்க. ஏன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சுன்னா ரொம்ப ஈரம் ஆயிரும். 4-5 நாளைக்கு முன்னாடி சில க்ரோ பேக்கில் பார்த்திங்கன்னா நான் வெண்டைக்காய், முள்ளங்கி, அப்புறம் வந்து ஸ்ட்ராபெரி நாற்றுக்கள் இருந்ததுங்க. அதெல்லாம் நட்டு வச்சுருந்தேன். ஒரு சூரியனே வரலையே, இது எப்படி இந்த மலை ஈரத்தில் இதெல்லாம் முளைச்சி வரப்போகுது அப்படின்ட்டு ரொம்ப கவலையாக தான் இருந்தது.
ஏய் வேலு தங்கம்.
ஆனால் ஒரு 3-4 நாள்லேயே பார்த்திங்கன்னா எல்லாம் மண்ணை பிச்சுக்கிட்டு சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சூரிய பகவான் நம்மளுக்கு வந்து மறைஞ்சிருந்தும் கூட நம்மளோட விதைகளை வந்து நல்லா முளைக்க வச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணுங்க. எப்பவும் போல் நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிகள் வந்து நல்லா குண்டு குண்டாக பழுத்திருந்ததுங்க. மல்பெரி சீசன் வந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க. 1-2 தான் வருது. இப்போதைக்கு நம்மளுக்கு சூப்பராக டெய்லி குண்டு குண்டு பழத்தை கொடுக்குறவங்க யாருன்னா நம்ம பார்படஸ் செடி தான். பழுத்தது, ஓரளவுக்கு பழுத்ததுன்னு எல்லாமே இன்றைக்கி பார்த்து பார்த்து எடுத்தாச்சுங்க. நல்ல குண்டு குண்டு பழங்கள். நான் சும்மா வந்து இந்த மாதிரி ஒரு டெக்கரேட்டிவாக அரேஞ்ச் பண்ணி வச்சேங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கே, இதை வச்சுட்டு என்னென்னலாம் பண்ணலாம், ஃப்ளார் மாதிரி, இந்த மாதிரி வேல் மாதிரி அப்படின்ட்டு நிறைய வச்சு வச்சு பார்த்தேன். பார்க்க கலர்ஃபுல்லாக இருந்ததுனால ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷனில் நிறைய நிறைய மாதிரி வச்சு பார்க்கவே அழகாக இருந்ததுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.